நீங்க உலக பிரகாரமான பிதாக்கள் மார் உங்களை சிட்சிக்கும் போது அடங்கி போறீங்கல்ல. இந்த காலத்து பிள்ளைங்க அடங்குறது இல்ல. அப்படியும் நம்ம அடக்குறதுக்கு வழி வச்சிருக்கோமா இல்லையா? சொல்லுங்க பாப்போம். ஆ? அடங்கலைன்னா சரி, நீ எனக்கு அடங்க மாட்டியா, நான் புடுங்க வேண்டியதை புடுங்குறேன், நான் செய்யாம இருக்க வேண்டியதை செய்யறேன்னா ஆட்டோமேட்டிக்கா அது வேற வழி இல்லாம என்ன செஞ்சிரும், வழிக்கு வந்துரும். ரைட்டா? அடக்க தெரியாதவங்களா யாருமே கிடையாது. அடக்க மனது இருந்தா யாரை வேணாலும் அடக்கிடலாம். ரைட்? அப்படி இருக்கிற நமக்கே நம்ம பிள்ளைங்க வந்து அஞ்சி நடப்பார்களானால் யோசிச்சு பாருங்க, பரமபிதா உங்களையும் என்னையும் சிருஷ்டித்து உருவாக்கின பிதா ஒரு காரியத்தை சொல்லும் போது எவ்வளவு அதிகமா ஏன் சிக்ஷையை அனுமதிக்கிறீங்க ஆண்டவரே, எனக்கிட்ட என்ன குறைவு இருக்கிறது, நான் என்னத்தை சரிப்படுத்த வேண்டும் என்று நீங்கள் கேட்டு அவருக்கு அஞ்சி நடப்பீர்களானால் என்ன நடக்குமாம்? ஆ?